மொதல் எட்டு பேர் வந்தவங்க நல்லவங்க, அடுத்து எட்டு பேர் வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கிறத ஃபேட்மேன் வந்து உணர்றாரு. அவர் வந்து எல்லார்கிட்டையும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க, நாங்களும் ஃபன் மோடில் தான் வந்தோம், ஆனால் இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தாங்க, பட் அந்த டாஸ்க்கு படி நாங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நாங்கள் நெகட்டிவிட்டியாக ஆகிட்டோம். இப்போ வர இந்த வாரத்தில் வரக்கூடிய எட்டு பேருமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக பேசுகிறது, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓப்பன் ஓப்பன் டு ஆல், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா எது வேணால் நீங்கள் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படிங்கும் போது அவங்க எல்லாருமே பாசிட்டிவிட்டி மட்டும் பேசுகிறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து அந்த ரோல் கொடுத்ததுனால நாங்கள் அதை பண்ணோம் அப்படின்ட்டு ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் உங்களை வந்து தப்பாக நினைக்கல, மொதல் எட்டு பேர் வந்தவங்க நல்லவங்க, அடுத்து மொதல் எட்டு பேர் வந்தவங்க கெட்டவங்க, அடுத்த எட்டு பேர் வந்தவங்க நல்லவங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் யாரும் எதுவும் திங்க் பண்ணலை, நீங்களாக எதுவும் நினச்சிக்காதீங்க, எங்களுக்கு தெரியும் மொதல் எட்டு பேர் வந்தவங்களும் அதே ஃபன் மோடில் தான் வந்தீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்குக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுவே ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுது. இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக அந்த கேர்ள்ஸில் வந்து பார்த்தோன்னா மொதல் எட்டு பேர்த்தில் வந்தவங்களும் ஃபேட்மேன் சொல்கிறது வந்து பார்த்தோன்னா கரெக்டு தான், நாங்களும் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபீல் ஆகுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு மாதிரி சண்டையாக போயிட்டுருக்கு.